Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to AroghBhoj channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்க ஒரு வீடியோ weight loss tips பற்றி அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டெய்லி நார்மலாக யூஸ்வலாக என்ன சாப்பிடுவோமோ அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபுட்டையே எப்படி சாப்பிடணும், எந்த மாதிரி சாப்பிட்டா வெயிட் வந்து நமக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும், வெயிட் கெயின் ஆகாமல் எப்படி நம்ம வந்து தடுக்கலாம், ப்ளஸ்ஸு ஏன் வெயிட் வந்து கெயின் ஆகுது, ஏன் நம்ம வந்து வெயிட் கெயின் ஆகிறோம் அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஜங்க் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதுனால வெயிட் வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்ததாக நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வந்து டின்னர், மெயினாக வந்து டின்னர் வந்து நைட்டு செவன் தேர்ட்டிக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிக்கணும். செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்றதுனால நம்ம சாப்பிடக்கூடிய நம்ம சாப்பிட்டுட்டு வந்து எந்த வேலையுமே பண்ண மாட்டோம். வேலை பண்ணாததுனால நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வந்து கண்டிப்பாக ஃபேட்டாக தான் மாறும். ஸோ அது வெயிட் கெயின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நைட்டு சாப்பாடை வந்து நம்ம ஏழரை மணிக்கெலாம் நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா வெயிட் வந்து கண்டிப்பாக நமக்கு கெயின் ஆகாது. அடுத்ததாக வந்து டயட் இருக்கிறோம் அப்படிங்கிற பேரில், அதாவது உடம்ப குறைக்கணும், நான் வெயிட் லாஸ் ஆகணும் அப்படிங்கிற பேரில் சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். சாப்பிடாம இருக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும்போது அந்த கேஸே வந்து நமக்கு வெயிட்டாக தான் மாறும். ஸோ வெயிட் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அடுத்த பாயிண்ட் வந்து எப்போ வந்து பசிக்குதோ அப்போ நம்ம கண்டிப்பாக சாப்பிடணும். நிறைய பேர் வந்து டயத்துக்கு சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. காலையில் இத்தனை மணி ஆயிடுச்சு, ஸோ நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும், மத்தியானம் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னா லஞ்ச் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு எப்போ பசிக்கோ அப்போ நம்ம எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம், இவ்வளோதான் லிமிட் கிடையாது. நம்ம பசிக்கிற டைமிங்கில் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வந்து ஃபேட்டாக மாறவே மாறாது. ஸோ அடுத் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து எப்போ பசிக்கோ அப்போ சாப்பிடுங்க. அடுத்ததாக வந்து காஃபி, டீ, அப்புறம் ஒயிட் சுகர், இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காஃபியோ டீயோ ஒயிட் சுகரோ எடுக்கவே எடுக்கக்கூடாது. இதை நம்ம அவாய்ட் பண்ணாலே வெயிட் லாஸ் ஆகும். அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, நம்ம சா எவ்வளோ நாளும் சாப்பிடலாம், இவ்வளோ தான் சாப்பிடணும் அவ்வளோதான் சாப்பிடணும்னு கிடையாது. நமக்கு பசிக்கு தக்கன நம்ம வந்து எவ்வளோ ஃபுட்டுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பஸ் நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு தக்கன கண்டிப்பாக நமக்கு வந்து வேலை இருக்கணும். வேலைன்னா நம்ம வேலை பார்க்கணும்.
இல்லை இன்றைக்கி எனக்கு எந்த வேலையுமே இல்லை, நான் அவ்வளோவா நான் ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறதே இல்லை அப்படின்னா அதுக்கு தக்கன நீங்கள் வந்து சாப்பாட்டை கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து நம்ம வேலையாக பண்ணிட்டோம் அப்படிங்கும் போது அந்த ஃபேட்டெல்லாம் நமக்கு தங்கவே தங்காத, உடம்புல வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள்லாம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். வெயிட் வந்து கெயின் ஆயிடுச்சு, இப்போ எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில டிப்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் வந்து டெய்லி வந்து மூணு லிட்டர் தண்ணி வந்து கண்டிப்பாக குடிக்கணும். மூணு லிட்டர் தண்ணி, அது சுடு தண்ணியோ இல்லை நார்மல் வாட்டரோ எப்படியோ வந்து மூணு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடித்தோம் அப்படின்னாலே வெயிட் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அதுவும் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு செம்போ இல்லை ஒரு ஆஃப் லிட்டர் தண்ணியோ குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுமே வெளியேறிடும். அப்போ நம்ம உடம்புல எந்த ஒரு ஃபேட்டுமே தங்காது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அரை மணி நேரம் கழிச்சும் நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிக்கலாம். இதுவும் வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். பசிச்சா சாப்பிட்டா போதும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம மூணு வேளையாக சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டை நம்ம வந்து ஒரு ஆறு வேளையாக ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்லாம். ஆறு வேளையாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்லாம். இந்த ஆறு வேளையாக சாப்பிடக்கூடிய ஃபுட்டுமே வந்து சாப்பாடாக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. மூணு வேளை இப்போ நீங்கள் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூணு வேளை வந்து கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும். நம்ம ஃப்ரூட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வெயிட்டும் வந்து லாஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட்டு, டெய்லி வந்து வாக்கிங் போகலாம். டெய்லி வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸோ வந்து வாக்கிங் போகலாம். வெ வெளியில தான் போய் வாக்கிங் போகணும் அப்படின்னு இல்லை, வீட்டுக்குள்ளேயுமே உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது, டைம் கிடைக்கிறதுங்க விட மெயினாக மார்னிங் போனால் ரொம்ப நல்லது. அதுக்குன்னு ஒரு டைம் வந்து நீங்கள் செட் பண்ணிவிட்டு டெய்லி வந்து அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களோட வெயிட் லாஸில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்து வந்து எட்டு வடிவத்தில் எயிட் ஷேப்பில் வந்து ஒரு வாக்கிங் உண்டு. அந்த இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட அப்லோட் பண்ணுறேன். அந்த மாதிரி போகிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது நம்ம அந்த எயிட் ஷேப் வாக்கிங் போகிறதுனால. ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போகும்போதே வந்து ஒரு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வாக்கிங் போனோம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஜாகிங் போகலாம். நம்ம உடம்புல இருந்து வேர்வை வெளியில் வந்ததுனாலே நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம உடம்புல இருந்து வேர்வை வெளியில் வர்ற அளவுக்கு நம்ம வேலை பண்ணணும் அப்படின்னாலே வெயிட் லாஸ் ஆயிரும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் காமனாக எல்லாருக்கும் வெயிட் லாஸ் எப்படி பண்ணுறது, வெயிட் கெயின் ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
நெக்ஸ்ட்டு ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, ஃபீடிங் மதரோட ஃபுட்டு டயட் பிளான் என்ன, அப்புறமா ரெண்டு டெலிவரிக்கு அப்புறமா நான் எப்படி வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுறேன், எப்படி வெயிட் வந்து லாஸ் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பேபி கேர், பேபி ஃபுட் ரிலேட்டடாக எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். AroghBhoj channel, ஆரோக்கியத்தின் தேடல். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.